படிச்சா வெட்டினரி தான் படிப்பேன்னு ஆம்பிஷன் இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். தமிழ்நாடு மாணவர்களுக்கான வெட்டினரி காலேஜ் ஜாயின் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்னு பார்த்தீங்கன்னா மூணு கேட்டகரியாக பிரிக்கிறோம். தமிழ்நாடு state quota, all India quota, other ஸ்டேட்ல உள்ள பிரைவேட் veterinary college. தமிழ்நாட்டில் வெட்டினரி காலேஜ்னு பார்த்தோம்னா total seven colleges and total number of seat பார்த்தீங்கன்னா 660 டோட்டல் நம்பர் ஆஃப் சீட் அவைலபிளாக இருக்கு. டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸை ஸ்டேட் கோட்டாவுக்கு 85 சதவீதமும் ஆல் இந்தியா கோட்டாவுக்கு 15% அலாட் பண்றாங்க. டோட்டல் 660 சீட்ல 561 சீட்டு வந்து தமிழ்நாடு கோட்டாவை அலாட் பண்றாங்க. ரிமைனிங் 99 சீட்ஸ் வந்து ஆல் இந்தியா கோட்டாக்கு அலாட் பண்றாங்க. ஸ்டேட் கோட்டாவை தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமா கவுன்சிலிங் கண்டக்ட் பண்றாங்க. இதற்கான எலிஜிபிலிட்டி பார்த்தோம்னா ப்ளஸ் டூவில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி படிச்சிருக்கணும். தமிழ்நாடோவை நேட்டிவாக உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே தமிழ்நாடோட ஸ்டேட் கவர்மெண்ட் கவுன்சிலிங் அட்டன் பண்ண முடியும். கீழே உள்ள இணையதளம் வழியாக கவுன்சிலிங் அப்ளை பண்ணிக்கலாம். All India counselling Veterinary Council of India conduct பண்றாங்க. இதற்கான எலிஜிபிலிட்டி நீட் கம்பல்சரியாக கிளியர் பண்ணியிருக்கணும். அதற்கான இணையதளம் கீழே கொடுத்துருக்கு. இந்த இணையதளம் மூலமா அப்ளை பண்ணிக்கலாம். 2025 ஸ்டேட் கோட்டாக்கான ப்ரிடிக்ஷன் கட் ஆஃப் பார்க்கலாம். ஓசி கம்யூனிட்டி 196.5+ இருந்தால் வெயிட் பண்ணலாம். பிசி கம்யூனிட்டி 194+ இருந்தால் வெயிட் பண்ணுங்க. பிசிஎம் 188.5+ இருந்தால் வெயிட் பண்ணுங்க. MBC and DNC 193+ இருந்தால் வெயிட் பண்ணுங்க. எஸ்சி 190.5+ இருந்தால் வெயிட் பண்ணுங்க. எஸ்சிஏ 186+ இருந்தால் வெயிட் பண்ணுங்க. எஸ்டி 187.5+ இருந்தால் வெயிட் பண்ணுங்க. இது லாஸ்ட் 3 இயர்ஸாக க்ளோசிங்கான கட் ஆஃபை பேஸ் பண்ணி எடுத்த அனலைசிஸ் தான். இது ஒரு ரெஃபரன்ஸை மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல் இந்தியா கோட்டாக்கான ப்ரிடிக்ஷன் கட் ஆஃப் பார்க்கலாம். ஜென்ரல் கேட்டகரி 600+ இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓபிசி கேட்டகரி 595க்கு மேலே இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இடபிள்யூஎஸ் கேட்டகரி 590க்கு மேலே இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்சி கேட்டகரி 499க்கு மேலே இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எஸ்டி கேட்டகரி 463க்கு மேலே இருந்தால் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே 2024 ஆல் இந்தியா கோட்டா மூலமாக க்ளோஸ் ஆன கட் ஆஃப் ரேஞ்சு. நியர்பை இந்த NEET ஸ்கோர் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல் இந்தியா கோட்டால veterinary college கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. என்னோட ப்ளஸ் டூ மார்க் ரொம்ப லோவாக இருக்கு, நீட்லேயே நான் ஸ்கோர் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு ஆல்டர் ஆப்ஷன் இருக்கு. அதர் ஸ்டேட்ல ப்ரைவேட் காலேஜில் வெட்டினரி பண்ணலாம். ராஜஸ்தான், ஹரியானா, டெல்லி போன்ற ரெப்யூட்டட் இன்ஸ்டிடியூஷன்ல வெட்டினரி பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. நம்ம தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் அதிகம் படிக்கிற காலேஜில் ஃபீஸ் கம்மியாக நல்ல இன்ஸ்டிடியூஷன்ல ஜாயின் பண்ணுமா? அப்போ நீங்க பண்ண வேண்டியது டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு உங்களோட நேம், எந்த ஸ்டேட்ல வெட்டினரி பண்றதுக்கு வில்லிங்கா இருக்கீங்கன்னு டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு காலேஜ்லயும் எவ்வளோ ஃபீஸ் வருது, தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேர் படிக்கிறாங்க, என்ன மாதிரி ஃபுட் எல்லாம் கிடைக்குது, ட்ரைனிங் ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, எங்களோட டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. மேலும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறோம். மேலும் வெட்டினரி பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க. Thank you.